Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா சாப்பாத்தி செய்வது எப்படி தான் பார்க்க போறோம். ப்ராசஸ். தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு, தண்ணீர், உப்பு, எண்ணெய். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி பிசைந்து கொள்ள வேண்டும். தேவையான அளவு உப்பும் எண்ணெயும் தண்ணியும் சேர்த்து பிசைந்து கொள்ள வேண்டும். நம்ம மாவை பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி கொள்ள வேண்டும். சப்பாத்திக்கு உருட்டிய பின் அரை மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். வரை கோதுமை மாவை எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு உருட்டி வைத்திருக்கும் மாவை சமமாக தேய்ச்சி கொண்டு வேண்டும். இது மாதிரி தேய்த்துக் கொள்ள வேண்டும். பின்பு அடுப்பில் தோசைக்கல்லை வைத்து எண்ணெய் ஊற்றி காய்ந்த பின் சப்பாத்தி சுட வேண்டும். தற்போது நான் சப்பாத்தி செய்து முடிச்சாச்சு.